வணக்கம். எழுத்தாளர் அ. முத்துலிங்கம் அவர்கள் எழுதிய தில்லை அம்பல பிள்ளையார் கோயில் சிறுகதை உங்களுக்காக. எங்கள் வேலைக்கார சிறுமி ஓடிவிட்டாள். நான் சிறுவனாயிருந்தபோது நடந்த மறக்க முடியாத சம்பவங்களில் இதுவும் ஒன்று. இப்படி அவள் அடிக்கடி ஓடினாள். அவளுக்கு அது பழகிவிட்டது. எங்களுக்கும் பழகிக்கொண்டே வந்தது. எங்கள் தகப்பனார் எங்களிலும் பார்க்க ஏழ்மையான ஒரு கிராமத்துக்கு போய் எங்களிலும் பார்க்க ஏழ்மையான ஒரு வீட்டில் அவளை பிடித்து வந்திருந்தார். இங்கிலீஷ்காரன் எங்களை ஆண்டு கொண்டிருந்த அந்த காலத்திலேயே அவளுக்கு விலையாக ஆறாம் ஜார்ஜ் மன்னர் படம் போட்ட ரூபா தாள்களில் அறுபது எண்ணி கொடுத்திருந்தார். மாதம் இரண்டு ரூபா வீதம் சம்பளம் பிடிப்பதாக ஏற்பாடு. இவள் மூன்றாவது தடவையாக இப்படி ஓடிய போது அந்த காசு அரைவாசி கூட கழிந்திருக்கவில்லை. ஐயா வழக்கம் போல தனது படைகளை ஏவி விட்டார். சின்ன மாமா பெரிய கடை பக்கம் புறப்பட்டார். அவரிடம் ஒரு மோட்டார் சைக்கிள் இருந்தது. இடிமுழக்க துண்டுகளை கட்டியெடுப்பது போல சத்தம் போட்டுக்கொண்டே வருவார். இப்படியான ஒரு காரியத்துக்காகவே காத்திருந்தவர் போல அதில் கம்பீரமாக ஏறி தேவைக்கு அதிகமான வேகத்தில் வெளிக்கிட்டார். இன்னும் மற்றவர்கள் அவரவர் தகுதிக்கும் ஆற்றலுக்கும் ஏற்ற வகையில் திசைமானியில் இருக்கும் அத்தனை திசைகளிலும் கிளம்பினார்கள். சீதையை தேடி வானர சேனை புறப்பட்ட மாதிரி இருந்தது. அம்மாவின் கையிலே பிறந்து மூன்று மாதமேயான குழந்தை ஒரு ராட்சசத்தனமான கருத்த புழு போல நெளிந்து கொண்டிருந்தது. பேர் என்னவோ தில்லை நாயகி என்று வைத்திருந்தார்கள். அதற்கு காரணம் இருந்தது. தில்லை அம்பல பிள்ளையாருக்கு நேர்ந்து பிறந்த பிள்ளை. பிரசவம் சுகமாயிருந்தால் வெள்ளியில் தொட்டிலும் பிள்ளையும் செய்து தருவதாக பிரார்த்தனை. அந்த நேர்த்திக் கடனைத்தான் இன்னும் இரண்டு நாளில் சென்று நாங்கள் நிறைவேற்றுவதாக இருந்தோம். அதற்கு பதிமூன்று வயது கூட தாண்டாத இந்த வேலைக்காரியால் ஆபத்து வந்திருந்தது. அவளை சுற்றித்தான் எங்களுடைய வீடு சுழன்று கொண்டிருந்தது. அம்மாவின் வேலைகள், ஐயாவின் ஆணைகள், சின்ன மாமியின் மேற்பார்வைகள், என்னுடைய ஆக்கினைகள் என்று பலதை அவள் சமாளித்தாள். அபார ஞாபக சக்தி அவளுக்கு. எது தொலைந்தாலும் அவள்தான் எடுத்து தந்தாள். எடுத்ததை தொலையாமல் பாதுகாத்தாள். வீட்டை பெருக்கினாள், தண்ணீர் இறைத்தாள், உணவு சமைத்து துணி துவைத்து பாத்திரம் கழுவினாள். இன்னும் நேரம் எஞ்சியிருந்தால் அடுப்படியில் நெருப்பு தணல் அணைந்து போன விறகு அடுப்புக்கு பக்கத்தில் படுத்து கொண்டாள். எனக்கு பெரிய சங்கடம் இருந்தது. இவளை எப்படியாவது பிடித்து வராவிட்டால் எங்கள் கோயில் பயணம் தள்ளி வைக்கப்பட்டுவிடும். இந்த செய்தியை ஐயா ஏற்கனவே அறிவித்திருந்தார். இது எனக்கு பெரிய அசௌகரியத்தை பள்ளிக்கூடத்தில் ஏற்படுத்தும்.
என்னுடைய தம்பி கவலைகளுக்கு அப்பாற்பட்டவன். இரண்டு மார்பிள்களை வைத்து விளையாடி கொண்டிருந்தான். அதில் ஒரு மார்பிள் அபூர்வமாக இருந்தது. ஆகாய நிலத்தில் வெள்ளைப்பூ வைத்து அவற்றை உருட்டியும் எரிந்து பிடித்தும் விளையாடினான். அந்த மார்பிள்களை நான் அபகரிப்பதற்கு பல முறை முயன்று தோல்வியுற்றிருந்தேன். எனக்கு எரிச்சலாக வந்தது. அண்ணா வா மார்பிள் விளையாடுவோம் என்றான். இவனுக்கு அது விளையாட வராது. ஆனாலும் ஆசைப்படுவதை நிறுத்த மாட்டான். நீ சின்னவன், உனக்கு மார்பிள் ஏன், அண்ணாவுக்கு தா, நல்ல பிள்ளை இல்லை என்று கேட்டேன். அவன் காதுகளை பொத்தியபடி, ஐயோ அண்ணா அதை மட்டும் கேட்காத, அதை மட்டும் கேட்காத என்று கெஞ்சினான். பரோபகார சிந்தை அந்த சமயம் என்னிடம் வழிந்து ஓடியபடியால் நான் அவனை போகட்டும் என்று விட்டுவிட்டேன். அம்மா காலை மடித்து தலையிலே கை வைத்தபடி உட்கார்ந்திருந்தாள். பக்கத்திலே ஒரு தடுக்கில் கருப்பு புழு கிடந்தது. அதற்கு அருகில் போனால் வேப்பெண்ணெய் மணம் வரும். அம்மாவின் சமீபமாக போக இது நல்ல சமயம் அல்ல என்று எனக்கு தோன்றியது. என் கவலை முழுக்க பொன்னியில் இருந்தது. ஒருவரும் அறியாமல் தில்லை அம்பல பிள்ளையாருக்கு அவள் விரைவில் பிடிபட வேண்டும் என்று என் கணக்கில் ஒரு நேர்த்தி கடன் வைத்தேன். என் பிரார்த்தனைகள் தவறாமல் பலித்த காலம் அது. அன்றிரவே பொன்னியை பிடித்து விட்டார்கள். சின்னமாமான் தான் இதை சாதித்தார். பெரிய கடை தெருக்களில் அலைந்து கொண்டிருந்தாளாம். கையிலே காசு இல்லாமல் அவள் அவ்வளவு தூரத்தையும் எப்படி நடந்து கடந்தாள் என்பதை வியந்து வியந்து பேசினார்கள். அம்மாவுக்கு உள்ளூர சரியான சந்தோஷம். ஆனால் அதை வெளியே காட்டவில்லை. பொன்னியை திட்டியபடியே இருந்தாள். அவள் ஒரு வார்த்தை பேசவில்லை. சூடாக்கிய உலோகம் போல அவள் தேகத்திலிருந்து ஒரு விதமான நெடி வந்து கொண்டிருந்தது. தலைமயிர் அவிழ்ந்து குலைய, முழங்கால்கள் கண்களை மறைக்க, கைகளை கட்டி குறுகி போய் உட்கார்ந்திருந்தாள். அவளிடம் உயிர் இருப்பது இருபது வினாடிக்கு ஒரு முறை வந்த கேவலில் மட்டும் தெரிந்தது. எப்படி ஓடினாள், யார் சொல்லி போனாள், எவர் ஆசை காட்டியது என்றெல்லாம் துருவினார்கள். அவள் வாய் திறக்கவில்லை. பசிக்குதா, சாப்பிடுவியா என்று அம்மா கேட்டதற்கு மட்டும் தலையை ஆட்டினாள். அம்மா போட்டு கொடுக்க சாப்பிட்டாள். ஒரு பெரிய வெங்கல கும்பா நிறைய சோறும் கறியும் போட்டு பிசைந்து பிசைந்து உண்டாள். அவ்வளவு உணவையும் ஒரே அமர்வில் ஒரே தரத்தில் ஒருவர் சாப்பிட்டதை தன் சீவியத்தில் தான் பார்க்கவில்லை என்று அம்மா வாய்விட்டு சொன்னாள். நானும் அப்படித்தான் நினைத்தேன். ஐயா சாப்பிட்ட பின் சுருட்டு புகைத்தபடி சின்னமாமாவிடம் பேசினார். அடுத்து வரும் திங்கட்கிழமை தில்லை அம்பல பிள்ளையார் கோவிலுக்கு போவதாக முடிவு செய்யப்பட்டது. சின்னத்தம்பியின் காருக்கு சொல்லும்படியும் ஐயா நினைவூட்டினார். திங்கட்கிழமை பள்ளிக்கூடத்திற்கு மட்டம் போடலாம் என்பதில் எனக்கு இரட்டிப்புக்கு மகிழ்ச்சி. அதற்கு பின் வந்த பல இரவுகள் எனக்கு தூக்கமின்றி கழிந்தன. எல்லோரும் இவ்வளவு சீக்கிரம் எழுந்து விடுவார்கள் என்று எனக்கு தெரியாது. நான் விழித்தபோது நடுச்சாமம் போல இருந்தது. தம்பியை பார்த்தால் அவன் எனக்கு முன்பாகவே எழுந்து குளித்து வெளிக்கிட்டு தயாராக இருந்தான். இவனை விடக்கூடாது என்று பட்டது. மெதுவாக அவனுடைய பழைய சட்டையில் தேடி பார்த்தேன். மார்பிள்களை ஞாபகமாக எடுத்து விட்டான். அவனுடைய புதுச்சட்டையில் அவை கர்ணகடூரமாக கிலுங்கி ஒலி செய்து கொண்டிருந்தன. அன்பொழுக தம்பி என்று கூப்பிட்டேன். நான் கேட்கப் போவதை எப்படியோ முன்கூட்டியே உணர்ந்து ஐயோ அண்ணா என்று அவன் காதுகளை பொத்தினான். அம்மாவிடம் ஒரு பிரயோசனமும் இல்லை. அங்கே கருப்பு புழுவுக்கு பாலாபிஷேகம் நடந்து கொண்டிருந்தது. என்னை கண்டதும், பழிகாரா, இன்னும் நீ உடுக்கவில்லையா? கார் வரப்போகுது, ஓடு ஓடு என்றாள். பொன்னியை சுற்றி பல பாத்திரங்களும் சாமான்களும் இருந்தன. வெண்கல அண்டா, சருவச்சட்டி, புதுப்பானை, அரிசி, சர்க்கரை, பருப்பு என்று ஒரு உலோபி காசு எண்ணுவது போல அவள் அவற்றை திருப்பி திருப்பி எண்ணிக்கொண்டிருந்தாள். அவள் கூட பச்சை தாவணியும் வேறு யாருக்கோ அளவெடுத்து தைத்தது போல கைவேலை செய்யப்பட்ட மேலாடையும் அணிந்திருந்தாள். நாடா வைத்து இடையிலே இறுக்கி கட்டிய சீத்தை பாவாடை கஞ்சி போட்டு மொட மொடவென்று அவள் உதவி இல்லாமல் தனியாக நிற்கும் வல்லமை கொண்டதாகப்பட்டது. கரும்பழுப்பு நிறத்தில் அவள் முகம் இயல்பை விட அழகாக மினுமினுத்தது. என்னை கண்டதும் அண்டரண்ட பட்சி சட்டை விரிப்பது போல கைகளை அகட்டி வீசி வீசி துரத்தினாள். அவளுடைய கணக்கை பிறகு தீர்க்கலாம் என்று குறித்து வைத்துக் கொண்டேன். அந்த காலத்தில் எங்கள் ஊரில் வாடகைக்கு இரண்டு கார்கள் கிடைக்கும். சின்னத்தம்பியின் காருக்கு ஐயா சொன்னதில் எனக்கு பரம சந்தோஷம். அது ஆஸ் ஆஸ்டின் செவன் பெட்டி வடிவ கார். பல மாதங்களாக அதன் மகிமைகளை எங்கள் ஊர் பேசி கொண்டிருந்தது. ஆனால் அதை பார்க்கும் பாக்கியம் எனக்கு முதன் முதல் அப்போது தான் கிடைக்கப் போகிறது. கார் வந்து நிற்கும் சத்தம் கேட்டு படலைக்கு ஓடினேன். எனக்கு முன்பாகவே அங்கே காரை சுற்றி கூட்டம் சேர்ந்து விட்டது. சின்ன தம்பி மிகுந்த மதிப்பு கொடுக்கக்கூடிய ஒரு விளிம்பு வைத்த தொப்பியை அணிந்திருந்தார். என்னுடைய எதிர்பார்ப்புக்கு ஒத்து வராததாக ஒரு வேடிக்கைத்தன்மையுடன் அது இருந்தாலும் ஒரு ஆஸ்டின் டிரைவர் வடிவுக்காரர் சாரதிக்கு அது பொருத்தமானதாகவே காணப்பட்டது. கழுத்திலே தலை இருக்கும் வரை அவை அவர் அதை கழற்றுவதில்லை என்று பேசிக்கொண்டார்கள். அவர் குளிக்கும் போதும் சயனிக்கும் போதும் என்ன சாகசம் செய்து அதை காப்பாற்றுவாரோ தெரியாது. நான் பார்த்தபோது வெளியே நின்று காரிலே சாய்ந்து பீடி பிடித்து கொண்டிருந்தார். நான் எப்பொழுதாவது கார் ஓட்டினால் அப்படி ஒரு தொப்பி அணிந்து சாய்ந்து நின்று பீடி குடிக்க வேண்டும் என்று உடனேயே தீர்மானம் செய்தேன்.
காரை பார்த்ததும் எனக்கு மெய் சிலிர்த்தது. கோபத்துடன் உருமியபடி ஆயத்தமாக எழுந்த ஒரு பெண் சிங்கம் போல அது நின்றது. முன்புறம் நிமிர்ந்து வளைந்த மட்கார்டுகளில் இரண்டு பெரிய லைட்டுகள் ஒளியை பாய்ச்ச தயாராக இருந்தன. கால் வைத்து ஏறுவதற்கு ஏதுவாக இரண்டு கரையிலும் உட்போர்டு இருந்தது. சுருட்டிவிடும் என்ஜின் மூடிகள் கவனக்குறைவாக படைத்தது போல ஹார்ன் என்னும் ஒலிப்பான் பந்து போல உருண்டை வடிவில் காருக்கு வெளியே இருந்தது. ஒரு தனி உறுப்பாக மினுங்கும் கருப்பு வர்ணத்தை புழுதி மூடியதால் வெண் சாம்பல் நிறமாக நிற மாறிய கார் பெட்ரோலும் புழுதியும் கலந்த ஒரு அபூர்வ மணம் சூழ நின்றது. கால் பெருவிரல்களை ஊன்றி உள்ளுக்கு எட்டி பார்த்தேன். சாணி கலரில் அகலமான இருக்கைகள். மற்றவர்களும் அப்படியே பார்க்க முயற்சித்த போது அவர்களை விரட்டினேன். கார் பின் கண்ணாடியில் படிந்திருந்த தூசியில் யாரோ வதனி என்று சிறு விரலினால் எழுதியிருந்தார்கள். வதனி என்னுடன் ஒரே வகுப்பில் படிப்பவள். அவளுடனான என் சிநேகத்தை மிகவும் ரகசியமாக அதுவரை பாதுகாத்து வைத்திருந்தேன். அப்படியும் அது வெளியே தெரிந்துவிட்டது. எழுதியவன் யார் என்பதை அன்று முழுவதும் யோசித்தும் என்னால் கண்டுபிடிக்க முடியவில்லை. சாரதியை தவிர்த்து அந்த காரில் ஒன்பது பேர் பிரயாணம் செய்வதாக இருந்தோம். முன் சீட்டில் மூன்று, பின் சீட்டில் ஐந்து, உட்போர்டில் சின்னமாமா என்பது கணக்கு. நான் காருக்குள் ஏற வந்தபோது எல்லோரும் ஏற்கனவே இடம் பிடித்து விட்டார்கள். பேரசைக்காரர்கள். அம்மா, சின்னமாமி, மணி, பொன்னி, தம்பி எல்லோரும். அந்த காருக்கு ஜன்னல் கண்ணாடிகள் இல்லை. சுருட்டிவிடும் கான்வாஸ் திரைகள் தான். ஜன்னல் பக்கத்தில் பொன்னி இருந்தாள். அவளின் மடியில் தம்பி இருந்து குற்றுணர்வோடு என்னை பார்த்தான். இவன் எப்படி என்னுடைய ஜன்னல் கரையை எடுக்கலாம்? அப்பாவின் காதுக்கு கேட்காமல் இறங்கடா என்றேன். பொன்னி அவனை இறுக்கி பிடித்திருந்தாள். அண்ணா என்று விசும்ப ஆரம்பித்தான். இறங்கடா படுவா. நீண்ட விவாதங்களுக்கு பிறகு ஒரு ஒப்பந்தம் ஏற்பட்டது. அண்ணா, போகும்போது நீ இரு, திரும்பி வரும்போது என்ன விடு என்றான். அப்படியே நான் ஏறிக்கொண்டேன். அப்பாவும் முன் சீட்டில் அமர்ந்தார். இதற்காகவே காத்திருந்தது போல சின்ன தம்பி பானா வடிவத்துக்கு கைப்பிடிகள் வைத்தது போல காணப்பட்ட ஒரு இரும்பு தண்டை காரின் முன் துளையில் நுழைத்து இரு கைகளாலும் பிடித்து தன் பலம் கொண்ட மட்டும் சுழற்றினார். கார் இரண்டு பக்கமும் அசைந்து குலுங்கியது. பொன்னி வாயை அகல திறந்தாள். தம்பி கிக்கி கிக்கி என்று சிரித்தான். மூன்றாவது குலுக்கலின் போது கார் தன் இயல்பான ரீங்கார ஒலியை எழுப்பிக் கொண்டு ஸ்டார்ட் ஆகியது. டிரைவர் கம்பியை வைத்துவிட்டு உள்ளே ஏறினார். சின்ன மாமாவும் உட்போர்டில் தொற்றினார். கார் புறப்பட்டது. உலகமெல்லாம் எனக்கு பக்கத்தால் உரண்டு ஓடுவதை நான் கண்டேன். எனக்கும் பொன்னிக்கும் இடையில் தலையை கொடுத்து தம்பியும் எட்டி பார்த்தான். ஒப்பத்தை ஒப்பந்தத்தை மீறுகிறான். ஒரு குட்டு வைத்தேன். உலகம் நேரானது. அப்பா முன் சீட்டிலிருந்து சுருட்டை பற்ற வைத்தார். உட்போர்டில் நின்றபடி ஒரு கை உள்ளே பிடிக்க, மறுகை வெளியே தொங்க, சின்ன மாமா சிகை கலைய அங்கவஸ்திரம் மிதக்க ஒரு தேவதூதன் போல பறந்து வந்தார். அந்த தருணத்தில் எனக்கு சின்ன மாமாவிடம் இருந்த மதிப்பு பன்மடங்கு பெருகியது. காரை கண்டதும் கட்டை வண்டிகள் எல்லாம் ஓரத்தில் நின்றன.
சைக்கிள்காரர்கள் குதித்து இறங்கி வழிவிட்டனர். மூட்டை சுமப்பவர்களும் பாதசாரிகளும் வேலிக்கரைகளில் மரியாதை செய்து ஒதுங்கினார்கள். இன்னும் பலர் வாயை ஆவென்று வைத்து கொண்டு காரின் திசையை அது போய் பல நிமிடங்கள் சென்ற பின்னும் பார்த்தபடி நின்றார்கள். டிரைவர் பல சமயங்களில் பாதசாரிகளின் வேகத்தை ஊக்குவிக்கும் முழு முகமாக பந்து போல உருண்டிருக்கும் ஒலிப்பானை அமுக்கி ஓசை உண்டாக்கினார். கோயில் வந்தபோது எனக்கு பெரிய ஏமாற்றம் காத்திருந்தது. அது ஒரு சிறிய கோயில். ஒரு குருக்களும் ஒரு மாடும் ஒரு சொறிநாயும் இரண்டு பிச்சைக்காரர்களும் தான் அதன் சொந்தக்காரர்கள். பூஜை நேரம் இன்னும் ஆட்கள் வருவார்கள் என்று சொல்லி எங்களை உற்சாகப்படுத்தினார்கள். அம்மாவுக்கு கருப்பு புழுவுடன் நேரம் போனது. அதனால் சின்ன மாமியும் பொன்னியும் தான் கோயில் வேலைகளை கவனித்தார்கள். பொங்கி படைத்து வடைமாலை சாத்த மதியமாகிவிட்டது. பூஜை சமயம் இன்னும் சில கிராமத்து ஆட்கள் வந்து சேர்ந்து கொண்டார்கள். அந்த இடத்துக்கு முற்றிலும் பொருந்தாத வகையில் சருகி வைத்த மஞ்சள் பட்டு பாவாடையும் அரக்கு கலர் மேல் சட்டையும் அணிந்தபடி ஒரு சிறுமியும் வந்தாள். கொலுசு கால்கள் சப்திக்க இங்கும் அங்கும் ஓடினாள். அவளுடைய அம்மா வைத்த அதே அளவு மல்லிகை பந்தலை அவளும் தலையிலே சூடியிருந்தாள். பெற்றோர் பார்க்காத சமயத்தில் அவள் கோயில் நாயிடம் விளையாட நெருங்கினாள். அது உர் என்று அதிருப்தியாக உருமியது. சிறிது பின்வ பின்வாங்குவதும் அணுகுவதுமாக இருந்தாள். அவளுடைய கெண்டை கால்களை நாயுடைய கூரிய பற்கள் சந்திக்கும் தருணத்துக்காக நான் ஆவலுடன் காத்திருந்தேன். அந்த குட்டி சந்தோஷமும் அவளுடைய தகப்பன் திடீரென்று நாயை விரட்டியதால் கெட்டுப்போனது. கோயில் தளிசியாக மட்டுமே தின்று வளர்ந்த அது தன்னுடைய விசுவாசத்தை நிலைநாட்ட சிறிது கூட பிரயாசை எடுக்காமல் மெதுவாக கிளம்பிய போனது எனக்கு மீளாத ஏமாற்றத்தை கொடுத்தது. ஐயாவும் அம்மாவும் அர்ச்சனை தட்டில் வைத்து தந்த வெள்ளியில் ஆசாரியிடம் சொல்லி செய்த தொட்டிலையும் பிள்ளையையும் குருக்களிடம் கொடுத்தார்கள். நானும் தம்பியும் முறை வைத்து கொண்டு கோயில் மணியை அடித்தோம். பூஜை முடிந்ததும் மண்டபத்திலேயே வாழை இலை பரப்பி பொங்கல் வடை என்று பரிமாறினார்கள். பொங்கல் விழுந்ததும் வாழை இலையின் நிறம் கருப்பாக மாறியது. ஓரத்தில் ஆரம்பித்து பொங்கலை ஊதி ஊதி திருப்தியாக சாப்பிட்டோம். வெயில் ஆறியவுடன் திரும்பலாம் என்று ஐயா யோசனை கூறினார். அம்மா முகத்தில் இப்போதுதான் பல நாட்களுக்கு பிறகு சந்தோஷம் தெரிந்தது. மடத்தின் குளிர்ச்சியான திண்ணையில் காலை நீட்டி உட்கார்ந்து வெற்றிலை போட்டாள். சின்ன மாமி பக்கத்தில் இருந்தாள். வெற்றிலை போட்ட அம்மாவின் வாய் சிவப்பாக இருந்தது. என்னை பார்த்ததும், என்னடா பழிகாரா வா என்று அன்பாக கூப்பிட்டாள். ஆமை தலையை நீட்டுவது போல அம்மா ஒருவித தந்திரம் செய்து தன் கழுத்து நீளத்தை கூட்டவும் குறைக்கவும் செய்வாள். அன்று நீளமாகிய கழுத்து அலங்காரமாக ஆடியது. அவசரம் காட்டாத புன்னகை ஒன்று அவளிடம் எப் அப்போது தோன்றியது. அது விரிந்து ஒரு முடிவை அடையும் முன் நான் மடத்தை விட்டு கீழே இறங்கிவிட்டேன்.
ஆலமரத்தின் கீழே சின்ன மாமா ஒரு மூன்று பரிமாண தேசப்படம் போல கால்களை மடித்து கைகளை விரித்து படுத்திருந்தார். அவருக்கு பக்கத்தில் இருந்து ஐயா சுருட்டு பிடித்தார். அவருடைய கண்கள் மேலே போய் சொருகியிருந்தன. தேசிக்காய் துவாரங்கள் போல அவர் மூக்கில் பல சிறு துவாரங்கள் தென்பட்டன. ஒரு நாகத்தின் பிளவுபட்ட நாக்கு போல மூக்கிலிருந்து மெல்லிய நீலப்புகை இருபக்கமும் பிரிந்து வந்து கொண்டிருந்தது. முகத்தை அப்பாவித்தனமாக மாற்றிக்கொண்டு பொன்னிடம் போனேன். அவள் பாவாடையை தொடை மட்டும் இழுத்துச் சொருகிக் கொண்டு குந்தியிருந்தாள். அவள் முகம் உப்பி அசைந்தது. தூரத்தில் இருந்து பார்த்தபோது ஒரு ராட்சச தவளை கால்களை அகட்டி வைத்து இளைப்பாறுவது போல தோன்றியது. ஆனால் நெருங்கிய போது அவள் வாய் முணுமுணுப்பது தெரிந்தது. சத்தம் வந்தது. ஆனால் வார்த்தை தெரியவில்லை. இன்னும் உற்று கேட்டால் அது அவள் அடிக்கடி பாடும் அந்த காலத்தில் பிரபலமான ஒரு நாடகத்தில் வரும் பாட்டு. காது மணி களவெடுத்தேன், காது மணி களவெடுத்தேன், கருணபுரியும் எங்கள் மருதடி பிள்ளையாரே, காது மணி களவெடுத்தேன், முன்னையும் ஒரு நாள் மூக்குத்தி எடுத்தேனே, முத்தாம்பி பெண்டினரை மூக்கையும் கடித்தேனே, காது மணி களவெடுத்தேன், காது மணி களவெடுத்தேன். இதையே திருப்பி திருப்பி பாடினாள். அலுக்காமல் வேலை முடியும் வரை பாடினாள். குழந்தைகளை குளிப்பாட்டுவது போல ஒருவித வாஞ்சியுடன் பாத்திரங்களை ஒவ்வொன்றாக அலம்பினாள். அவளுடைய நகங்கள் பிறைச்சந்திர வடிவமாக எதிர் திசையில் தேய்ந்து போயிருந்தன. என்னை கண்டதும் புதிதாக ஒரு கோபம் கிடைத்தது போல முகத்தை உம் என்று நீட்டினாள். முழங்கால் மூட்டில் ஏற்பட்ட ஏற்றப்பட்ட பாவாடை நீக்கலுக்குள் நான் பார்த்து விடாமல் இருக்க தன்னுடைய பின்பக்கம் என்னுடைய முகத்துக்கு நேராக வரும்படி பிரயத்தனமாக திருப்பி வைத்தாள். பொன்னி, இனி எப்போ நீ டவுனுக்கு ஓட போகிறாய்? அவள் திரும்பினாள். அந்த பார்வை சீறி என்னை தொடுமுன் நான் எங்கள் இடைவெளியை அகலமாக்கினேன். மகரந்த தூள்களை குளித்தது போல மணல் பரவி கிடந்தது. கால்களை வைத்தபோது விரல்கள் எல்லாம் புதைந்தன. சூரிய ஒளியில் மினுங்கி மினுங்கி ஒளிவிட்டன. வீரம் மீண்ட சொரிநாய் நீர்ப்பறவை ஒன்றை துரத்தியது. அது எம்பி உயர்ந்து வானத்தை துடைத்து துடைத்து பறந்தது. எலும்பிலிருந்து தசைகளை தொங்கவிட்டு ஒரு பிச்சைக்காரன் இடது கையை தாமரை மலர் போல விரித்து அதிலே வாழை இலையை வைத்து தனது மதிய போசனத்தை வலது கையால் தின்றான். அந்த அருமையான பகல் பொழுது இப்படி வீணாவதை என்னால் பொறுக்க முடியவில்லை. கோயில் திண்ணையில் தம்பி மார்பிள் உருட்டி விளையாடி கொண்டிருந்தான். கிட்ட போய் கைகளை பின்னே கட்டி கொண்டு வா என்றேன். ஏதோ புதையல் எடுக்க கூப்பிட்டது போல சடார் என்று மார்பிள்களை எடுத்து பையிலே வைத்து கொண்டு புறப்பட்டான். அவன் கண்கள் ஆவலாக பரபரத்தன.
அண்ணா, எங்கே போகிறோம் சொல்லு அண்ணா. அருமையான இடம். ஐயோ, அருமையான இடமா? கால் சட்டைக்குள் மார்புகள் கிளுங் கிளுங் என்று சத்தம் போட அவசரமாக நடந்து வந்தான். அவன் அணிந்திருந்த நீல வார்ச்சட்டை காற்றிலே பாய்மரம் போல விரிந்தன. சிவப்பான கொழுத்த கன்னங்கள், கருத்த பெரிய பொட்டு, ஏதோ பெரிதாக சாதிக்கப் போவது போல விரைந்தான். திடீரென்று நான் நின்றேன். அதட்டும் குரலில் சொல்லுவியா என்றேன். மாட்டேன். சொல்லுவியா? மாட்டேன். எதற்கும் பாதுகாப்பாக இருக்கட்டும் என்று அவனுடைய தலையிலே ஒரு கொட்டு வைத்தேன். அவன் ஆ என்று அழத் தொடங்கினான். சரி சரி சனியே, திரும்பிப்போம் என்றேன். இல்லை அண்ணா, இல்லை என்று கெஞ்சினான். அவன் குரல் உருக்கமாக இருந்தது. தலையை கீழே போட்டுக்கொண்டு கொஞ்ச தூரம் ஆழமாக யோசித்தபடி நடந்தான். பிறகு இஞ்சை பார் என்று சிரித்தபடி நின்றான். விரித்த அவன் கைகளில் இரண்டு மார்பிள்கள் இருந்தன. அதை என்னிடம் முழு கையையும் நீட்டி கொடுத்தான். உண்மையாகவா என்றேன். மெய் மெய், உனக்குத்தான், வைத்திரு என்றான். பிறகு திருப்பி கேட்க மாட்டாயே? மாட்டேன் என்று உறுதி கூறினான். கர்ணன் போர் உக்கிரத்தில் கவச குண்டலங்களை கழற்றி தானம் செய்தது போல இவனும் தந்தான். இன்னும் சரியாக ஒரு நிமிடத்தில் இவன் இறந்து விடுவான் என்பது தெரியாமல் நான் அந்த மார்பிள்களை வாங்கி என்னுடைய பாக்கெட்டில் பத்திரமாக வைத்துக் கொண்டேன். குளம் வந்ததும் நான் கால்களை நனைத்தேன். அவன் எட்டியிருந்து பார்க்கலாம் என்று அனுமதித்தேன். அவனும் அப்படியே செய்தான். கிட்ட வராத. வரமாட்டேன். அண்ணா, நீ நீந்துவியா என்றான் திடீரென்று. உலகத்தில் உள்ள சகல கலைகளிலும் நான் தேர்ச்சி பெற்றிருக்க வேண்டும் என்று அவன் நினைத்தான். அந்த கேள்விக்கு நான் நேராக பதில் சொல்லவில்லை. இந்த குளம் ஆழம் காணாதது என்றேன். கிட்ட வராத. கொஞ்சம் காலை வைக்கிறேன் அண்ணா. அப்படித்தான் அவன் காலை நினைத்தான். சதித்தனமாக குளத்தில் இறங்கிவிட்ட பெருமை கண்களில் தெரிந்தது. அண்ணா, என்னை பார், என்னை பார் என்றான். எனக்கு கோபம் வந்தது. இவன் அளவுக்கு அளவுக்கு அதிகமாக குளத்தை அனுபவிப்பதை நான் விரும்பவில்லை. இவன் செய்வதிலும் பார்க்க கூடுதலான ஒரு யுக்தியை நான் செய்து கொண்டே இருக்க வேண்டும். இதோ என்றேன். அப்போது என் கண்முன்னே கணுக்கால் வெள்ளத்தில் அவன் சரிந்து கொண்டிருந்தான். கனவிலே நடப்பது போல ஈர்க்கப்பட்டு அதையே பார்த்தேன். அவன் அப்படி தத்தளித்த போது எட்டி கைகளை கொடுத்திருந்தாலோ சத்தம் எழுப்பியிருந்தாலோ போதும். நான் செய்யவில்லை. விரைத்து போய் ஒரு நிமிடம் வரைக்கும் அசையாமல் அங்கே தோன்றிய நீர்ச்சுழலை பார்த்தவாறு நின்றேன். ஒரு மந்திரம் போல் அவன் சிரித்தபடி கைகொட்டி எழும்புவான் என்ற நினைப்பு எனக்குள் இருந்தது. அதற்கு பிறகுதான் ஓவென்று கத்திக்கொண்டு அம்மாவிடம் ஓடியதாக ஞாபகம். தம்பியை மல்லாக்காக தூக்கி கொண்டு ஐயாவும் அம்மாவும் சின்னமாமியும் காரிலே ஏறி ஆஸ்பத்திரிக்கு ஓடினார்கள். சின்னமாமா எங்களை எல்லாம் திரட்டி சாமான்களை மூட்டை கட்டி தலையிலே சுமத்தி பஸ்ஸிலே கூட்டிக் கொண்டு ஊர் திரும்பினார்.
நாங்கள் வீடு திரும்பி சில மணி நேரத்திலேயே காரும் வந்து சேர்ந்தது. ஊர் சனம் எல்லாம் எங்கள் வீட்டை எப்படியோ நிறைத்து விட்டார்கள். முதலில் ஐயா இறங்கினார். பதப்படுத்திய பலாமரத்தில் கடைந்தெடுத்த வீணையை பக்குவமாக ஒருவர் தூக்குவது போல தம்பியை பக்கவாட்டில் இரண்டு கைகளிலும் ஏந்தியபடி அவர் நடந்து வந்து நடு அறையில் நடுக்கட்டிலில் கிடத்தினார். திடீரென்று அந்த அறையில் இருந்து காற்றை யாரோ அகற்றிவிட்டார்கள். நான் வெளியே ஓடி வந்து மூச்சு விட்டேன். என்னுடைய ஐயா அம்மா நல்லவர்கள். கடைசி வரைக்கும் என்ன நடந்ததென்று என்னை கேட்டு துளைக்கவில்லை. அதனால் அந்த மரணத்துக்கான காரணத்தை சொல்லும் வாய்ப்பை நான் இழந்துவிட்டேன். தன் பாட்டுக்கு மார்பிள்களுடன் விளையாடி கொண்டிருந்தவனை ஆசை காட்டி குளத்துக்கு கூட்டி கொண்டு போனதையோ, கணுக்கால் அளவு தண்ணீரில் அவன் அமிழ்ந்த போது கைகளை எட்டி நீட்டாததையோ, வட்ட வட்ட குமிழிகள் எழும்பிய போது புதினமாக பார்த்தவாறு நின்றதையோ நான் ஒருவருக்கும் கூறவில்லை. சுருட்டிவிடும் கன்வாஸ் திரைகள் கொண்ட ஓஸ்டின் செவன் பெட்டி வடிவ கார் சன்னல் கரை கரை இருக்கையை திரும்பி வரும்போது தருவதாக அவனுக்கு கொடுத்த வாக்கை நான் காப்பாற்ற முடியாததையும் சொல்லவில்லை. நிறைவு பெற்றது.